அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 57வது அதிகாரமாக உள்ள வெருவந்த செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 561வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். வெருவந்த செய்யாமை என்பதற்கு அச்சம் தரக்கூடிய செயல்களை செய்யாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 561வது திருக்குறளை நாம் காண்போம். தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒருவர் செய்த குற்றத்தை நடுவாய் நின்று ஆராய்ந்து அந்த குற்றத்தை அவர் மீண்டும் செய்யாதவாறு இருக்க அவர் செய்த குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை வழங்குபவனே சிறந்த அரசனாவான். மீண்டும் பொருள், ஒருவர் செய்த குற்றத்தை நடுவாய் நின்று ஆராய்ந்து அவர் அந்த குற்றத்தை மீண்டும் செய்யாமல் இருக்குமாறு அவர் செய்த குற்றத்திற்கு ஏற்றவாறு தண்டனை வழங்குவதே மிகச்சிறந்த அரசனுக்கு அழகாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.